அம்மா மருவத்தூரம்மா ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, இன்னமும் என் மனம் கொல்லனின் கூடமாய் எவ்வி கொதிக்குதம்மா. இளமனந்தென்றலே குணமலர் குன்றமே எளியனை ஆள்கவே நீ. இன்னமும் என் மனம் கொல்லனின் கூடமாய் எவ்வி கொதிக்குதம்மா. மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி, கண்ணலும் பின்னிடும் கவி மயிலாடிடும் கவி புகழ் மருவூரிலே. கண்மல தெய்வமே கரையிலா செல்வமே கண்வைத்து என்னை காக்கவே நீ. இன்னமும் என் மனம் கொல்லனின் கூடமாய் எவ்வி கொதிக்குதம்மா. என் மனம் உள்ளதை உன் மனம் கண்டிடும், என் மனம் உள்ளதை உன் மனம் கண்டிடும், எந்தனை வாழ வைப்பார். இன்ப கொடியே எழுச்சி பிடியே, இன்ப கொடியே எழுச்சி பிடியே, எந்தனை காக்கவே நீ. மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி, மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி, மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி, மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி, மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.